ஹாய், நான் ஷரன். இப்போ எங்கள் அம்மா வந்து பிரியாணி செய்ய போகிறாங்க. அதை வாங்கி நம்ம செய்வோம், வாங்க போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரண்டி எட்டு பிரியாணி கிண்ட போகிறோம். கிண் நம்ம செய்யும் போது மிளகாத்தூளாக கரெக்டாக போட்டாச்சு, செஞ்சுன்னு இருக்கோம். இல்லை பாதி வேலையை எங்கள் அம்மா வந்து செஞ்சுட்டாங்க, அந்த பாதி வேலையை தான் நான் வந்து செஞ்சுன்னு இருக்கேன். வாங்க இந்த இந்த எண்டிங் ஃபுல்லாக பார்ப்போம் என்ன செய்யணும்னா. எங்கள் அம்மா வந்து பிரியாணி கிண்ட செய்ய சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வாண்டடாக வந்து வாங்கி தான் பண்ணிட்டு இருக்கேன். வட்டா என் தம்பி வேறு கொடுக்கல, இடம் பேசிங்க.
இவன் வேற.
என் தம்பியில் கொஞ்சம் கண்டு கடிங்க.
ஏ அண்ணா, நீ ஒழுங்கா சமைக்கல அல்லாதான்.
அதெல்லாம் நான் நல்லா தான் சமைப்பேன், சாப்பிட்டுட்டு சொல்கிறான். சரி, நம்ம சிக்கன் கிண்டணும். இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு ரைஸ் போடணும். ஆ ரைஸ் கொட்டுறோம்.
ஆமாம்.
கொட்டினதுக்கப்புறம் எப்படி போப்போமா? ஆ கொட்டிட்டோம். நம்ம வடச்சி கிண்டணும். கிண்டினோடனே நம்ம குக்கரில் நைட்டு வேற ஒரு குறைஞ்ச ஸ்தூள் போட்டு நிற்க வேண்டியதாகுப்பா. எப்பா இந்த அடுப்பு கொஞ்சம் குட்டி பண்ணுங்கயா சாமி, நிற்கவே முடியலடா. நல்லா கிண்டணும், இல்லைன்னு வச்சுக்க அடுப்பாங்க போயிடும், சாப்பாடு சொ சொதப்பலாயிடும். ஒன்றரை சமம் தண்ணி ஊற்றணும். அப்புறமா ஏழு எட்டு மூட்டு விசில் வைக்கணும். தப்பாக பட்டேன்னா எங்கள் அம்மா எங்கள் அம் எங்கள் அம்மா எங்கள் என்னை கொட்டுவாங்க. அது மட்டும் இல்லை, விசிலை செட் பண்ணியாச்சு. இப்போ பிரியாணி மூணு விசில் வர வரைக்கும் நம்ம போக வேண்டியதான் வெளில. சரி வாங்க சோறில் வெட்டி இறங்கலாம். நான் செஞ்ச பிரியாணி நல்லா பாட்டுக்கோங்க. சே டேஸ்ட்டு சூப்பர்.
அண்ணா சூப்பர் பிரியாணி.